மாலை குரல் செய்திகள். விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மரம் நடும் பணியை மாவட்ட எஸ்பி ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் எஸ்ஓஎஸ் தன்னார்வ குழு அமைப்பின் சார்பில் மரம் நடும் பணியினை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார். இப்பணி தொடர்ந்து இந்த அமைப்பினர் பெருந்திட்ட வளாகம் முழுவதும் முன்னூறு மரக்கன்றுகளை நடும் பணியில் ஈடுபடுகின்றனர். இவ்விழாவில் எஸ்ஓஎஸ் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சுகன்யா, மாவட்ட தனிப்பிரிவு ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி, விழுப்புரம் பத்திரிகையாளர் நலச்சங்க தலைவர் சீதாராமன், தன்னார்வலர் அமைப்பைச் சேர்ந்த குழந்தைவேல், ராதாகிருஷ்ணன், சுப்பிரமணி, அசோக்குமார், ராகுல் மற்றும் காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் செய்திகளுக்காக கு ஆனந்தன். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் நடைபெற்ற தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை கோபிச்செட்டிப்பாளையம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் தங்கவேல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். செய்தியாளர் கோவர்த்தனன். கணவன் கண்முன்னே லாரி சக்கரத்தில் சிக்கி இரத்த வெள்ளத்தில் மனைவி பலியான சம்பவம் வால்பாறை மக்களிடம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள தோணிமுடி எஸ்டேட்டில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்து வருபவர் ராமானுஜம். இவரும் இவருடைய மனைவி விமலாவும் வயது நாற்பத்தி ரெண்டு தனது அண்ணன் மகனின் திருமணத்திற்காக நகை அடமானம் வைத்து பொருட்கள் வாங்குவதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் தோணிமுடி எஸ்டேட் பகுதியிலிருந்து வால்பாறைக்கு நல்ல காத்து எஸ்டேட் பகுதிக்கு வந்து கொண்டிருந்த போது பின்புறமாக வந்து கொண்டிருந்த லாரி இவரின் இருசக்கர வாகனம் மீது மோதியதில் வாகனத்துடன் இருவரும் கீழே விழுந்தனர். மனைவி விமலா லாரியின் பின் சக்கரத்தில் சிக்கி ரத்த வெள்ளத்தில் சம்பவ பகுதியிலேயே உயிரிழந்த நிலையில் அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் கணவன் உயிர் தப்பியுள்ளார். இச்சம்பவம் பற்றி தகவலறிந்த வால்பாறை காவல் ஆய்வாளர் மகேஸ்வரி தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ பகுதிக்கு விரைந்து சென்று விபத்தில் சிக்கியவரின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநர் தப்பிச் சென்று விட்டார். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் வால்பாறை பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வால்பாறை செய்தியாளர் நாவடிவேல். ஒகேனக்கலில் சுற்றுலா தலத்தை நம்பியுள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தை திறக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தருமபுரி மக்களவை உறுப்பினர் செந்தில்குமார் பேட்டி. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் கடந்த மார்ச் மாதம் முதல் கொரோனா பொது முடக்கம் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது பொது முடக்கத்தில் பல்வேறு தளர்வுகள் வழங்கப்பட்டு சுற்றுலா தலங்கள் திறக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஒன்பது மாதங்களாக ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை நீடிக்கிறது. இதனால் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தை நம்பியுள்ள பரிசலோட்டிகள், மசாஜ், சமையல் மற்றும் மீன்பிடி தொழிலாளர்கள் உள்ளிட்ட இரண்டாயிரம் குடும்பத்தினர் வருவாய் இல்லாமல் தவித்து வருகின்ற நிலை இருந்து வருகிறது. இதனையடுத்து தருமபுரி மக்களவை உறுப்பினர் டாக்டர் செந்தில்குமார் ஒகேனக்கல் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படாததால் சுற்றுலா தலத்தை நம்பியுள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தையும் வருவாயையும் குறித்து தொழிலாளர்களிடையே கேட்டறிந்தார்.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மக்களவை உறுப்பினர் செந்தில்குமார், ஒகேனக்கல் உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தலங்களில் ஒன்று. இந்த சுற்றுலாவை நம்பி பரிசலோட்டிகள், மீன்பிடி தொழிலாளர்கள், மசாஜ் மற்றும் சமையல் தொழிலாளர்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். தற்பொழுது பொது முடக்கம் காரணமாக கடந்த மார்ச் மாதம் முதல் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டு சுற்றுலா தலம் மூடப்பட்டுள்ளது. ஆனால் பொது முடக்கத்தில் தளர்வுகள் வழங்கப்பட்டு பல்வேறு சுற்றுலா தலங்கள் பொதுமக்களுக்கு அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில் ஒகேனக்கல்லில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. மேலும் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் பொதுமக்களுக்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக இரண்டு முறை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு விரைவில் அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் திறக்கப்படும் என தொழிலாளர்களிடம் உறுதியளித்துள்ளனர். ஆனால் தற்பொழுது பதினைந்தாம் தேதியை கடந்து ஐந்து நாட்கள் ஆகியும் இதுவரை அதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளவில்லை. காவிரி ஆற்றில் கர்நாடக பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் ஒகேனக்கல்லில் பரிசல் பயணம் செய்து அருவிகளை கண்டு ரசித்து செல்கின்றனர். ஒகேனக்கல்லில் அருவிகளை கண்டு ரசிக்க மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் என தொழிலாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். அரசு விதிக்கும் கட்டுப்பாடுகளுக்கு தயாராக இருந்து வருகின்றனர். எனவே ஒகேனக்கல்லில் சுற்றுலாவை நம்பியுள்ள இரண்டாயிரம் குடும்பத்தினரின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஒகேனக்கல்லில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்த ஜப்பான் நாட்டு நிதியுடன் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஜப்பான் நாட்டு தூதரகத்திடம் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தை மேம்படுத்துவது குறித்து பேசியுள்ளோம். இங்கு முதலீடு செய்வதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தை மேம்படுத்தி இங்குள்ள உள்ளூர் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும். அதேபோல் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தை மேம்படுத்த பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட வேண்டியுள்ளது. இங்குள்ள சிறுவர்கள் அதிக உயரமான பாறைகளின் மேலிருந்து குதித்து நீந்துகின்றனர். ஒகேனக்கல்லில் சர்வதேச அளவிலான நீச்சல் குளம் அமைப்பதற்காக பாராளுமன்றத்தில் பேசியுள்ளேன். அதுபோன்ற நீச்சல் குளம் அமைத்து இங்குள்ள சிறுவர்களுக்கு சிறந்த பயிற்சி அளித்து ஒலிம்பிக் போன்ற பெரிய போட்டிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தலாம் என செந்தில்குமார் தெரிவித்தார். தருமபுரி செய்தியாளர் மு. பெரியசாமி. ஓசூர் பகுதியில் சூதாட்டத்தில் ஈடுபட்ட பதினான்கு பேர் கைது. ஒரு லட்சத்து எண்பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் பறிமுதல். சிப்காட் போலீசார் அதிரடி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே அரசநட்டியில் சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக பதினான்கு பேரை கைது செய்து போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் ஒரு லட்சத்து எண்பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பதை பறிமுதல் செய்தனர். ஓசூர் அருகே அரசநட்டி குடியிருப்பு பகுதியில் ஒரு வீட்டில் பணம் வைத்து சூதாட்டம் நடைபெற்று வருவதாக ஒசூர் சிப்காட் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் வீட்டை சுற்றி வளைத்தனர். அப்போது வீட்டில் பணம் வைத்து சூதாட்டத்தில் ஈடுபட்ட அப்பகுதியைச் சேர்ந்த பதினான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஒரு லட்சத்து எண்பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாயை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களை சொந்த ஜாமீனில் போலீசார் விடுவித்தனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் கபிலர்மலை ஒன்றியத்திற்குட்பட்ட ஜேடர்பாளையம் பகுதியில் உள்ள நாட்டு சர்க்கரை மற்றும் குண்டு வெல்லம் தயாரிக்கும் ஆலைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்கள். கபிலர்மலை ஒன்றியத்திற்குட்பட்ட ஜேடர்பாளையம் பகுதியில் திடுமல் செல்லக்கூடிய சாலையில் உள்ள எம்ஜிஆர் என்பவரின் நாட்டு சர்க்கரை மற்றும் குண்டு வெல்லம் தயாரிக்கும் ஆலை சோலை சின்ன சோழிபாளையம் செல்லும் சாலையில் உள்ள குணசேகரன் மற்றும் செல்வம் என்பவரின் நாட்டு சர்க்கரை மற்றும் குண்டு வெல்லம் தயாரிக்கும் ஆலையில் திடீரென நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் வெள்ளை சர்க்கரை மற்றும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்ற வேதிப்பொருட்கள் மற்றும் மைதா கலந்து நாட்டு சர்க்கரை மற்றும் குண்டு வெல்லம் தயாரிக்கப்படுவதை கண்டுபிடித்தார். வெள்ளை சர்க்கரை முன்னூறு மூட்டைகளும், மைதா இருபது மூட்டைகளும், சூப்பர் பாஸ்பேட் பத்து மூட்டைகளும், சோடியம் ஹைட்ரோ சல்பேட் இருநூற்று ஐம்பது கிலோ அடர்த்தியான சோடா சாம்பல் மற்றும் பல்வேறு வேதிப்பொருட்களும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக இதுகுறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களும் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரில் வந்து ஆலைகளுக்கு சீல் வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். மேலும் குணசேகரன் மற்றும் செல்வம் என்பவரின் நாட்டு சர்க்கரை மற்றும் குண்டு வெல்லம் தயாரிக்கும் ஆலையில் ரேஷன் அரிசி சுமார் எழுபத்தி ஐந்து மூட்டைகளுக்கு மேல் பதுக்கி வைத்திருந்ததையும் கண்டறிந்து ரேஷன் அரிசி கடத்தல் தடுப்பு அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்க ஏற்பாடுகள் செய்தார். திட்டக்குடி அடுத்த ஆலம்பாடி கிராமத்தில் அடுத்தடுத்த இரண்டு வீடுகளில் நூறு சவரனுக்கு மேல் கொள்ளை. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த ஆலம்பாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் மணி, பக்கத்து வீட்டைச் சேர்ந்தவர் ராம்குமார். இவர்கள் இரவு வீட்டில் குடும்பத்தினருடன் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது வீட்டின் பின்பக்கம் இருந்த கழிவறையின் ஜன்னலை உடைத்துக் கொண்டு உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் மணி வீட்டில் பீரோவில் வைத்திருந்த எழுபத்தி ரெண்டு சவரன் தங்க நகைகள் மற்றும் ஆறு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணத்தையும், பக்கத்து வீட்டுக்காரரான ராம்குமார் வீட்டில் முப்பத்தி ஏழு சவரன் தங்க நகைகள் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரொக்கப்பணத்தையும் திருடிச் சென்றனர். ராம்குமார் வீட்டில் அறையில் இருந்த பீரோவை திறக்க முயற்சித்துள்ளனர். பீரோவை திறக்க முடியாததால் அதை அப்படியே தூக்கி சென்று வீட்டின் பின்புறம் உள்ள வயல் பகுதியில் உடைத்து நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். காலையில் எழுந்து பார்த்து அதிர்ச்சியடைந்த வீட்டினர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த திட்டக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் வெங்கடேசன், ராமநத்தம் காவல் உதவி ஆய்வாளர் விஸ்வநாதன் சம்பவ இடத்தில் விசாரணை செய்தனர். மேலும் கொள்ளை சம்பவம் நடந்த இடத்திற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீ அபினவ் நேரில் வந்து விசாரணை செய்தார். அதைத் தொடர்ந்து கடலூரிலிருந்து மோப்பநாய் அர்ஜுன் வரவழைக்கப்பட்டது. மோப்பநாய் அர்ஜுன் வயல்வழியாக ஒரு கிலோமீட்டர் தூரம் ஓடி நின்றது. மேலும் கடலூரில் இருந்து கைரேகை நிபுணர்கள் சரண்யா, சுரேஷ் ஆகியோர் வரவழைக்கப்பட்டு சோதனை செய்தனர். கொள்ளை சம்பவம் குறித்து காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். உடன் திட்டக்குடி காவல் ஆய்வாளர் ரமேஷ் பாபு, உதவி ஆய்வாளர் சந்துரு, வேப்பூர் காவல் ஆய்வாளர் கவிதா மற்றும் காவலர்கள் இருந்தனர். மாலைக்குரல் செய்திகளுக்காக எமது செய்தியாளர் பாசார் செல்வ. கள்ளக்குறிச்சியில் காவல்துறையினர் சார்பில் கலைக்குழுவினரை கொண்டு கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சி காவல்துறை சார்பில் கள்ளக்குறிச்சி காவல் நிலைய ஆய்வாளர் ராஜா தாமரை செல்வன் ஏற்பாட்டில் கள்ளக்குறிச்சி நகரில் கலைக்குழுவினரை கொண்டு கொரோனா விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கள்ளக்குறிச்சி பஸ் நிலையத்தில் இந்த கலைக்குழு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பு ஏடிஎஸ்பி சங்கர் துவக்கி வைத்தார். உடன் கள்ளக்குறிச்சி உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராமநாதன் மற்றும் கள்ளக்குறிச்சி காவல் நிலைய போலீசார் கலந்து கொண்டனர்.
இந்த கொரோனா விழிப்புணர்வு பிரச்சார கலைக்குழுவினர் கள்ளக்குறிச்சி காவல்துறையினருடன் கள்ளக்குறிச்சி நகரின் அனைத்து முக்கிய வீதிகளின் வழியே சென்று விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்தனர். பொதுமக்கள் சமூக இடைவெளியில் இருக்க வேண்டும், முகக்கவசம் அணிய வேண்டும், கிருமி நாசினிகள் பயன்படுத்த வேண்டும் உள்ளிட்டவைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி கொரோனா விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். இந்த விழிப்புணர்வு பிரச்சார கலைக்குழுவில் யமதர்மன் வேடமிட்ட நபர் முகக்கவசம் அணியாமல் வருபவர்களை வழிமறித்து முகக்கவசம் அணிய சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். முகக்கவசம் அணியாமல் வருபவர்களுக்கு உடனடியாக முகக்கவசத்தை அணிவித்து காவல்துறையினர் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இந்த பிரச்சார கலைக்குழுவில் கொரோனா வைரஸ் போன்று வேடமிட்ட குள்ள மனிதர் பொதுமக்களின் பார்வையை கவர்ந்தார். கள்ளக்குறிச்சி காவல்துறையினர் ஏற்பாடு செய்திருந்த இந்த கொரோனா விழிப்புணர்வு கலைக்குழு பிரச்சார நிகழ்ச்சி பொதுமக்கள் பாராட்டும் வகையில் அமைந்திருந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பரமநத்தம் கிராம காலனி பொதுமக்கள் செல்லும் பொது பாதை தனிநபரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது என்பதால் அம்மக்கள் இன்று காலை ஏழு மணி முதல் உண்ணாவிரதம் இருந்து வருகின்றனர். பரமநத்தம் கிராமத்தில் காலனி பொதுமக்கள் வசிக்கும் பகுதிக்கு செல்லும் பொதுவான சாலை இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பராமரிக்கப்படாமல் சீர் செய்யப்படாமல் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து தற்போது கிராம காலனி பொதுமக்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் சங்கராபுரம் வட்டாட்சியர் மற்றும் பலதுறை சார்ந்த அலுவலர்களுக்கு மனு அளித்து தங்கள் கிராமத்திற்கு செல்லும் பாதையை செப்பனிட்டு புதிய சாலை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. தற்போது இந்த பொதுப்பாதை செப்பனிடப்படுவதற்கான ஆயத்த பணிகள் துவங்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இந்த பாதையில் முன்பகுதியில் சாலை அமைக்க சிறு பாலங்கள் கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் துவங்கும் போது அதே கிராமத்தைச் சேர்ந்த ராஜா என்பவர் பொது பாதையை ஆக்கிரமித்து சிறு பாலங்கள் கட்டவிடாமல் தடுத்து வருவதாக கூறப்படுகிறது. சாலையை ஆக்கிரமிப்பு செய்பவர் மேல் சாதிக்காரர் என்பதால் காலனி பொதுமக்கள் அவரிடம் தகராறு செய்தால் சாதி மோதல் எழும் என்ற எண்ணத்தால் இன்று பரமநத்தம் கிராம காலனி பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தாங்கள் குடியிருக்கும் பகுதியில் பொது இடத்தில் பந்தல் அமைத்து காலை ஏழு மணி முதல் ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயதானவர்கள், சிறுவர்கள் என ஏராளமானோர் உண்ணாநிலையில் இருந்து வருகின்றனர். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட சங்கராபுரம் காவல்துறையினரும் சங்கராபுரம் வட்டாட்சியர் நடராஜனும் உண்ணாநிலை இருந்து வரும் கிராம பொதுமக்களிடம் நேரில் வந்து விவரங்களை கேட்டறிந்து ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் காலனி கிராம பொதுமக்கள் தங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை இன்று முதல் தொடர் உண்ணாவிரதம் இதே இடத்தில் இருக்கப் போவதாக கூறி வருகின்றனர். இதேபோல் காலனி கிராம பொதுமக்கள் ஊருக்கு பொதுவாக உள்ள பொதுப்பணித்துறை ஏரிக்கு செல்லும் வழித்தடத்தையும் மேல் சாதிக்காரர்கள் தடுத்து காலனி பொதுமக்கள் நடக்கவிடாமல் தடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதையடுத்து காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் பிரச்சினைக்குரிய அந்த பொதுப்பாதையில் உள்ள ஆக்கிரமிப்பினை எடுத்து சாலை அமைத்து தருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. மேல் சாதிக்காரர் ஒருவர் காலனி பொதுமக்கள் செல்லும் வழித்தடத்தை ஆக்கிரமித்திருப்பதால் காலனி பொதுமக்கள் அவரை கண்டித்து உண்ணாவிரதம் இருப்பதால் சாதி மோதல் ஏதேனும் ஏற்பட்டுவிடுமோ என்ற பதட்டமான சூழ்நிலை நிலவுகிறது. இதனால் வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் பரமநத்தம் கிராமத்தில் உள்ள பிரச்சினைக்குரிய இடங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்து அளந்து வருகின்றனர்.
கோவை வடக்கு மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி காரமடையில் திராவிட முன்னேற்றக் கழகம் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் சி ஆர் ராமச்சந்திரன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி காரமடை பேரூர் கழகத்திற்கு உட்பட்ட பதினெட்டு வார்டுகளில் காரமடை நகர கழக செயலாளர் ஆற்றல் மிகு ரா வெங்கடேஷ் அவர்களின் தலைமையில் மிகச்சிறப்பான முறையில் இணைய வழி உறுப்பினர் சேர்க்கை முகாமானது தொடர்ந்து நகர கழக பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அதில் இன்று பதினெட்டு பத்து இரண்டாயிரத்து இருபது நடந்த நிகழ்வானது காரமடை பேரூர் கழகத்திற்கு உட்பட்ட புதிய வார்டு எண் பதினெட்டு அண்ணா நகர் பகுதியில் இளைஞரணி சார்பாக எல்லோரும் நம்முடன் திட்டத்தின் கீழ் புதிய இணைய வழி உறுப்பினர் சேர்க்கை முகாமானது வார்டு கழக பொறுப்பாளர் செந்தில்குமார், இளைஞரணி சந்தோஷ்குமார், I T wing Rajkumar, இளைஞரணி மரக்கடை செல்வம், I T wing Ashwin ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நகர இளைஞரணி அமைப்பாளர் யாசர் அராபத் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். வார்டு கழக நிர்வாகிகளான பத்மா, துளசிமணி, மயிலம்மாள், செல்வி, முத்தையம்மாள், அனிதா செந்தில்குமார், பதினோராவது வார்டு சாஸ்திரி நகர் பகுதி இளைஞரணியைச் சேர்ந்த we are Badri, சுபாஷ், ராமச்சந்திரன், மதன், வார்டு கழக இளைஞரணியைச் சார்ந்த பீட்டர் பிரபு, ஸ்ரீதர், சுனில், ஐசக், வெங்கடேஷ், சிவா, பிரபு, போஜா, மோகன், பிரகாஷ், கார்த்தி, ஐயாசாமி, விக்னேஷ், ஜமேஷ் ஆகியோர் முன்னிலையில் கழகத்தில் நூற்று ஐம்பத்து மூன்று உறுப்பினர்கள் புதிய இணையவழி உறுப்பினர் அட்டையை பெற்றனர். இறுதியில் இளைஞரணியைச் சேர்ந்த மு மணிகண்டன் நன்றி உரையாற்றினார். மாலைக்குரல் செய்திகளுக்காக காரமடையிலிருந்து பத்ரி.